Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமான ஒரு தக்காளி ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி விலை கம்மியாக இருக்கிற சீசனில் இதை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா மாதக்கணக்கில் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸில் ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் தக்காளியாகவே இருக்குது. தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட காயாக இருக்கக்கூடாது. நல்லா எல்லா பக்கமும் பழுத்து இருக்கிற மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கிற தக்காளியாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி எல்லாத்தையும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தக்காளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு எல்லா தக்காளியும் இதில் சேர்த்துருங்க. தக்காளியும் நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். சில பேர் எண்ணெயில் வதக்கி செய்வாங்க. நாம் இன்னைக்கு வேக வச்சு இதை அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் வதக்கி செய்ய போகிறோம். இப்போ இந்த தக்காளி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு அதோட தோல் எல்லாமே வெடிச்சு நல்லா பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணிக்கணும். உள்ள வரைக்கும் ரொம்ப குக் ஆகணும்னு இல்லை, லைட்டாக இந்த தோல் வெடிச்சு தோல் உரிக்கிற அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் வந்த உடனே அடுப்பை அணைச்சிட்டு இந்த தக்காளி எல்லாத்தையும் வெளியில எடுத்துருங்க. வெளியில எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தோல் உரிக்க முடியும். நம்ம இதை மிக்சியில் அரைச்சி செய்ய போகிறதில்ல. அதனால நம்ம வேக வச்சு இந்த மாதிரி தோலை எடுத்துட்டோம் அப்படின்னா இடையில இடையில அந்த தோல் நமக்கு சாப்பிடும் பொழுது டிஸ்டர்ப் பண்ணாது. இப்போ பாருங்க, எல்லா தக்காளியும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதோட தோல் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட சிரமம் இல்லாமல் அப்படியே ஈஸியாக இதை உளிச்சு எடுத்துடலாம். பாருங்க, உளிக்கும் போதே எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு. இதே மாதிரி எல்லா தக்காளியோட தோலையும் இதே மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் ஒரு 50 ml வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற 6 பெரிய சைஸ் தக்காளிக்கு 50 ml நல்லெண்ணெய் கரெக்டாக இருக்கும். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் ஃப்ளேவர் கொடுக்கும். தக்காளியும் சூடு அப்படிங்கிறனால நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப அதோட சூடு கொஞ்சம் குறையும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வெடிச்சதும் ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 15ல இருந்து 20 பல் அளவுக்கு பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டு ஓரளவுக்கு எண்ணெயில வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா தக்காளி, அதை இதில் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயுடைய சூட்லேயே அந்த தக்காளியை நல்லா பெரட்டி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி விட்டுட்டுருங்க. எண்ணெயில இந்த மாதிரி பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா கரண்டிலேயே இந்த மாதிரி தக்காளியை நல்லா உடச்சி விடுங்க. தக்காளியை சில பேர் மிக்சியில அரைச்சி சேர்ப்பாங்க. மிக்சியில அரைச்சி சேர்க்கிறப்போ ரொம்ப மையாட்டம் இருக்கும் ஊறுகாய். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பீசஸாக இதுலேயே கட் பண்ணி விடுறப்ப சாப்பிடும் பொழுது குட்டி குட்டி பைட் தக்காளி நமக்கு வரும். சாப்பிடும் பொழுது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லா தக்காளியும் இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. இப்போ ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் உடச்சி விட்டுட்டு தக்காளி வேக வேக இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆகி இலகி வரும். அப்போ மீதி இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா உடச்சி விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். தக்காளியுடைய தண்ணி எல்லாமே ஒரு 70% வரைக்கும் நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியுடைய தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு எப்பவுமே உப்பு ஒரு 2 கல் அளவுக்கு கூட இருக்கணும். அப்பதான் ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாது. இது கூடவே 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கிறப்ப நமக்கு தக்காளியுடைய புளிப்பு டேஸ்ட் எல்லாமே நல்லா பேலன்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாவே தூக்கி கொடுக்கும். நம்ம வெல்லம் உப்பு எல்லாமே சேர்த்த உடனே தக்காளி ஊறுகாய் இன்னுமே டார்க் கலர்ல வரும். இன்னுமே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு ஃபுல்லாக வெளியில வர ஆரம்பிக்கும். அது வரைக்குமே இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கப்புறம் கையெடுக்காம குக் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்க, எண்ணெய் எல்லாமே ஆல்மோஸ்ட் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியாக இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கிளறி விடுங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் இதை வதக்க தேவையில்லை. 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கினாலே போதும். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும். மிளகாத்தூள் சேர்த்துட்டு கையெடுக்காம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்த உடனே டக்குன்னு ஊறுகாய் அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கையெடுக்காம கிளறி விட்டுட்டே இருக்கிறப்ப டக்குன்னு அடிப்பிடிக்காது. இப்போ நம்ம சேர்த்துருக்க மிளகாத்தூள் எல்லாமே ஊறுகால அப்சர்வ் ஆகி எண்ணெய் மறுபடியுமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா தான் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்ததுமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில வச்சு 1 மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் இதை வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதக்கணும். அப்போதான் ஊறுகாய் சீக்கிரமே கெட்டு போகாது. எந்த ஊறுகாயாக இருந்தாலும் இந்த மெத்தடில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் ஒரு ஒரு டைம் ஊறுகாய் எடுக்கும் போதும் ஈரம் இல்லாத ட்ரையான ஸ்பூன் யூஸ் பண்ணி ஊறுகாய் எடுத்தீங்க அப்படின்னா ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு சீக்கிரமே கெட்டு போகாது. இந்த தக்காளி ஊறுகாய் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லா டிஃபன் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயுமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி ஊறுகாய் டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.